வல்ல அல்லாஹ் உரைக்கிறான் என் அடியார்களே யாருக்கும் அநீதம் செய்வதை என் மீது நான் ஹராமாக்கியிருக்கிறேன் அதே போன்று அநீதத்தை உங்கள் மீதும் நான் நான் ஹராமாக்குகிறேன் எனவே யாரும் ஒருவருக்கொருவர் அநீதம் எழைத்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ஆலமின் ஹதீஸ் குதுசியிலே அறிவித்ததாக அன்னரார் பெருமானார் அசுலே கர் மல்லா அவர்கள் நமக்கு அறியத் தருகிறார்கள் வல்ல அல்லா யாருக்கும் அனிதம் இழைக்க மாட்டான் லுலுமிலை ஈடுபட மாட்டான் யார் நற்கர்மங்களில் ஈடுபடுகிறார்களோ அதற்கு தக்க பலன்களை அளித்து விடுவான் தீய செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்ததற்கு பின்னால் அவர்கள் எந்த அளவுக்கு தீய செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அந்தளவுக்கு தான் அவர்களுக்கு தண்டனையை வழங்குவான் அதை தாண்டி தண்டனையை தரமாட்டான் இதை அல்லாஹ் ரபுல்லால் நம்மை பார்த்து சொல்கிறான் எனக்கு நானே துன்மை ஹராமாக்கி விட்டேன் நான் யாருக்கும் அநீதம் இழைக்க மாட்டேன் அதே போன்று உங்களுக்கும் நான் ஹராமாக்குகிறேன் நீங்களும் யாரும் யாருக்கும் எந்த அநீதமும் இழைக்கக்கூடாது என்கிற ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அநீதம் அநீதம் என்றால் என்ன மூன்று வகைகளாக சரியத்திலே பிரிக்கிறார் நம்பர் ஒன்று அத்த சர்வூஃபிய ஹக்கில் கைரி பி தூனி ஹக்கிங் அடுத்தவருடைய ஹக்கில் எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் நாம் உள்ளே நுழைவது என்றாகுவது அதை நாம் துஷ்பிரயோகம் பண்ணுவது நம்பர் ரெண்டு வரம்பு மீறி நடப்பது அதுவும் கூட துன்முதான் நம்பர் மூன்று நமக்கு நாமே அனிதம் இழைத்துக்கொள்வது ஒருவர் தமக்கு தாமே அனிதம் இழைத்துக்கொள்வது இப்படி பல வகைகளாக பிரிக்கிறார்கள் அத்தோடு இன்சானாக இருக்கட்டும் மனிதனாக இருக்கட்டும் அது மற்ற உயிரினங்களாக இருக்கட்டும் அவர்களுக்கும் அநீதம் இழைப்பது இன்சானுக்கும் அநீதம் இழைக்கக்கூடாது அதே போன்று நாம் வளர்க்கின்ற அந்த ஆடுகள் மாடுகள் ஒட்டகைகள் இவற்றுக்கும் கூட எந்த ஒரு இழைத்து விடக்கூடாது ஜீவகாருணியத்தை பாதுகாக்க வேண்டும் இதுதான் இதற்கு மாறாக நடக்கிற போதுதான் துன்பு என்று அநீதம் என்று விவரிக்கிறார்கள் ஒரு மனிதன் தனக்குத்தானே அனிதம் கொள்வது என்றால் அதற்கு என்ன விளக்கம் என்றால் இச்சை பிரகாரம் வாழ்வது எது வாஜிபோ எது அவசியமோ அந்த விஷயத்திலே பராமுகமாக இருப்பது இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்வதற்கு என்ன வாஜுவோ என்ன அவசியமோ அதில் ஈடுபடாமல் பராமுகமாக இருப்பது அதே போன்று மார்க்கத்தில் எவை கட்டளைகளாக பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றனவோ அவற்றில் ஈடுபடாமல் இருப்பது அது ஒரு அநீதமாக இருக்கிறது ஒரு மனிதன் தனக்குத்தானே அவன் அநீதம் எழைத்துக் கொள்கிறான் இன்னும் சொல்ல போனால் நம்பர் டூ பாவங்கள் தவறுகள் குற்ற செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக தம்மைத்தாமே மாசுபடுத்திக் கொள்வது காரணம் ஒரு மனிதன் ஒரு மனிதன் துணுபு ஜராயும் செய்ய ஆக்கிலே அல்லாஹ் ரசூலுக்கு மாறான அந்த பாவங்களில் ஈடுபடுகிற போது அவன் தன்னைத்தானே மாசுபடுத்திக் கொள்கிறான் கலங்கப்படுத்திக் கொள்கிறான் அசிங்கப்படுத்திக் கொள்கிறான் எனவே ஒரு மனிதன் தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொள்ளக்கூடாது அநீதம் இழைப்பது என்றால் இதுதான் அதனுடைய கருத்து அல்லாஹரபுல்லா கூறுகிறான் வமா உள்ளா அல்லாஹ் ஒன்றும் அவர்களுக்கு அநீதம் இழைக்கவில்லை வலாக்கின் காணும் அன்புசகம் எதிர்மன் அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொள்வார் எது அவசியமோ அதை செய்வதில்லை எந்த பாவங்களை விட்டொழிக்க வேண்டுமோ அந்த பாவங்களை விட்டொழிப்பது கிடையாது அதை செய்து தம்மை தாமே மாசுபடுத்துக்கூடிய இது ஒரு வகை இரண்டாவது வகை அருமை சகோதரை பெரியவர்களே அல்லாஹுக்கு அநீதம் அளிப்பது என்ன இறை நிராகரிப்பில் ஈடுபடும் குஃபுரில் ஈடுபடுவது முஸ்லீம்கள் என்ற பெயரை வைத்து கொண்டு குஃபரான சிறுக்கு செயல்களில் ஈடுபடுவதற்கே இன்ன சிறுக்கு அல்லதுமன் அவதீம் என்று அல்லாஹ் ரபுலான் எச்சரிக்கை செய்கிறான் அல்லாஹுவைத்தான் நாங்கள் நம்பியிருக்கிறோம் அஷஹது அல்லாஹிலாக இல்லா என்று சொல்லிக்கொண்டே என்ன செய்வது மாற்று மதத்தாரிடத்தில் சென்று அவர்கள் தருகின்ற துண்ணூறுகள் தீர்த்தங்களை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு அதன் மூலமாக நம்முடைய தேவை நிறைவேறும் நமக்கு பிள்ளை பாக்கியம் உண்டாகும் என்றெல்லாம் நம்புகிறார்களே அது சிறுக்கா இல்லையா இது இறைவனுக்கு செய்கின்ற துரோகம் நம்ம ஒரு மூன்று அருமை சௌதலில் இதான் முக்கியமான ஒரு விஷயம் அல்லாஹுடைய அடியார்களுக்கு அநீதம் அடைப்பது அல்லாஹளுடைய படைப்புகளுக்கு அநீதம் இழிப்பது மற்றவர்களுடைய பொருள்களை சாப்பிடுவதும் அடுத்தவரை அநியாயமாக அடிப்பதும் துன்புறுத்துவது வேதனைப்படுத்துவது இன்னும் போனால் யார் பலகீனர்களாக இருக்கிறார்களோ கையாலாகாதவர்களாக யார் இருக்கிறார்களோ கீழ்த்தட்டில் யார் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் வரவும் மீறி நடப்பது லைஃப்கள் என்றால் உதாரணமாக எத்திமகலுக்கு சொல்வார்கள் எத்திமகள் பாவப்பட்டவர்கள் பாவப்பட்டவர்கள் அவர்களுடைய செல்வங்களில் போய் கை வைப்பது என்றால் இது என்ன நியாயமாக இருக்க முடியும் எத்திமகலுடைய பெயரால் காசு பண்ணுவது பணம் பண்ணுவது என்றால் அது எப்படி நியாயமாக இருக்க முடியும் இப்படி மூன்று வகையாக பிரிக்கிறார்கள் அருமை சகோதரே பெரியவர்களே இந்த உள்மு ஒருபோதும் கூடவே கூடாது இது இந்த உலகத்தில் மட்டும் நம்மை பாதிக்காது மறு உலகள பெரிய அளவுக்கு பாதிக்கும் பெருமானா ரசூலே கரீம்சல்லாஸ் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் மண் காலத்தில் அஹீஹி இந்த உ மதுரமத்தம் மின் இறுதி நவு மாலின் பல் எத்தகல்ல எவம் கபல ஐகதமின் கு எவம் லா தீனான வலாதிரகம் என்று சொன்னார்கள் இந்த உலகத்தில் யாராவது யாருக்காவது ஏதாவது அனிதமடைத்து விட்டால் தம்முடைய சகோதரருக்கு உதாரணமாக அவரை கண்ணா பின்னா என்று ஏசிவிட்டால் அல்லது அவருடைய பொருளிலே அவருக்கான அந்த செல்வத்திலே கை வைத்து விட்டால் இந்த உலகத்திலேயே அதை ஹலால் ஆக்கி கொள்ளட்டும் அவரிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளட்டும் ஒரு நாள் வருவதற்கு முன்பு அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் லா தீனார வரா திரகம் அந்த நாளில் எந்த தீனாரையும் கொடுத்து எந்த திருகத்தையும் கொடுத்து பிரயாசித்தம் தேட முடியாது அப்படிப்பட்ட நாள் வருவதற்கு முன்பே சரி அதற்குள்ளே இவன் தன்னைத்தானே திரித்து கொள்ளாவிட்டால் பிறரிடத்திலே பாவ மன்னிப்பு கோராவிட்டால் பிறருடைய அந்த அணிதத்திற்கான அதிலிருந்து அவன் விலகி சென்று அந்த அணிதத்தை மீட்டுக் கொடுக்காவிட்டால் மறுமை நாள் வந்துடும் மறுமை நாளிலே இவன் செய்த நல் எல்லா நல்ல அமல்களும் எந்த அளவுக்கு இவன் அனிதம் அழைத்தானோ அந்த அளவுக்கு இந்த அமல்கள் அப்படியே எடுக்கப்பட்டு யாருக்கு அனிதம் அழைத்தானோ அவர்களுக்கு அந்த அமல்கள் தரப்பட்டு போய்விடும் எந்த ஒரு அமலுமே இவனிடத்தில் இல்லாவிட்டால் இவன் செய்த எல்லா பாவங்கள் இவன் செய்த பிறர் செய்த எல்லா பாவங்களையும் இவன் மீது சுமத்தப்பட்டுவிடும் யாருக்கு அநீதம் அளித்தானோ அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் இவன் மீது சுமத்தப்படும் இது எவ்வளோ பெரிய நஷ்டம் எவ்வளோ பெரிய இழப்பு என்பதை பாருங்கள் இந்த உலகத்திலேயே நாம் ஹலால் ஆக்கிக் கொள்ள வேண்டும் ஹலாலான வாழ்க்கை வாழ வேண்டும் அடுத்தவருக்கு அனிதம் இழைத்து நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் என்னதான் தர்ம காரியங்கள் என்னதான் நல்ல காரியங்கள் செய்தாலும் கூட அந்த தர்ம காரியங்கள் நல்ல காரியங்களுக்கு பயன் தராது அனிதம் இழைத்தவர்கள் மறுமை நாளில் வரிசை கட்டி கொண்டு நிற்கிற போது நல்லபடி நம்முடைய நல்ல அமல்கள் எல்லாம் அவர்களிடத்தில் தரப்பட்டு மேலும் இவனுடைய அனிதங்கள் இன்னும் பாக்கியாக இருக்குமானால் மிச்சமாக இருக்குமானால் நன்கு கவனிக்க வேண்டும் அவர்கள் செய்த பாவங்களெல்லாம் இவன் தலையில் சுமத்தப்படுவது எவ்வளோ பெரிய அவளும் எவ்வளோ பெரிய நஷ்டம் என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும் அருமை சகோதரர்களே பெரியவர்களே சத்திய சஹாபிகள் இருக்கிறார்களே மிக மிக கவனமாக வாழ்ந்திருக்கிறார்கள் இந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக அலிபுன் அபிதா அலிபி ரசி அல்லான் அவர்கள் கூறுவார்கள் அழகான ஒரு வாசகம் மன் தலமை இபாதெல்லாம் ஒருவர் அல்லாஹுடைய அடியார்களுக்கு அநீதம் இழைத்தார் என்றால் கான் அல்லாஹ் ஹசிமகு அல்லாஹுவே மறுமை நாளிலே எதிர்வாதியாக நிற்பான் மூன்றாம் நபர் எதிர்வாதியாக வர வேண்டியதில்லை அல்லாஹ்வே எதிர்வாதியாக இருப்பான் தூணை விவாதியை ஏனடா என்னுடைய அடியானுக்கு நீ அநீதம் இழைத்தாய் என்று எந்த ஒரு வக்கீலையும் தேட வேண்டிய அவசியமில்லை இதற்காக வாதிடுவதற்கு மூன்றாம் நபர் அவசியம் அவசியமில்லை ஏனடா என்னுடைய அடியார்களுக்கு நீ அனீதம் இழைத்தாய் என்று அல்லாகுவே எதிர்வாதியாக இருப்பான் என்று திரு அலிபுனா அபி தாலிஃபு ரஜி அல்லானவர்கள் அறிவிக்கிறார்கள் சத்திய அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய எடுத்துக்காட்டுகள் ஒரே ஒரு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பாருங்கள் அபு பக்ர சித்திகரஸியல்லானவர்களுக்கும் ரவி அல் அஸ்லமி மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது அப்போது அபு பக்ர சித்திகரல்லானவர்கள் ஒரு கூடுதலான ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறார்கள் வார்த்தையை சொன்ன உடனேயே ரபியா அவருடைய மனசை அது புண்படுத்துகிறது ஆஹா நாம் கூடுதலான ஒரு வார்த்தை பேசிவிட்டோம் என்று பேசியதற்கு பின்புதான் அபு பக்ர சித்திகர் நினைத்து பார்த்து கை ஆஹா நாம் அதிகப்படியான ஒரு வார்த்தையை பேசிவிட்டோமே நம்முடைய நண்பருடைய மனசை புண்படுத்துகின்ற ஒரு வார்த்தையை பேசிவிட்டோமே என்று சொல்லி ரபியாவிடத்தில் கெஞ்சுகிறார்கள் அபு அலைய சித்திகர் அதுபோன்று என்னையை பார்த்து நீ ஒரு வார்த்தையை சொல்லிவிடு அப்போதான் அது பெரியாச்சித்தமாக ஆகும் நான் உங்களுடைய மனசை புண்படுத்துகின்ற முறையில் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டேனே அதற்கு பகரமாக நீ ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் ஒன்று கொண்டு பகரமாக ஆகிவிடுவேன் ரபியார் ரதி அவர்கள் சொல்ற வல்லாகி போல் அந்த வேலையை மட்டும் நான் செய்ய மாட்டேங்கிறாங்க நீங்கள் சொன்னீங்க மனசு கஷ்டப்பட்டுச்சு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அதற்கு பகரமாக நானும் உங்களை ஏசுறது பேசுகிறது நடக்காத காரியம் சித்திக்கிறல்லான்னு கூறுவாங்கல்ல தவுதன்ன போய் ஹக்கிக்க மின்னி நீ எனக்கான ஹக்கை நீ எடுத்துக்கொள்ள பார்க்கிறாய் அவுலா அஷ் அஸ்குவண்ணக்கலை ரசூல் இல்லாம் நீங்கள் இந்த இடத்திலேயே இந்த பிரச்சனையை முடித்து கொள்ளலாம் என்னை பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிவிட்டால் முடிந்து போய்விடுவாங்க நான் பெரும்பான் இடத்துல சென்று இது சம்பந்தமாக நான் பேசுகிறேன் முறையிடுவேன் ஒரு வார்த்தைக்காக வேண்டிய அபுபக்ர சித்திகளானவர்கள் என்ன கெஞ்சு கெஞ்சுகிறார்கள் பாருங்கள் அப்போதும் ரபியா சொல்லிவிட்டார்கள் நடக்கவே நடக்காது நீங்கள் ஒரு பெரிய சஹாபி உங்களை பார்த்து நான் எதிரான எந்த வார்த்தையும் பேச முடியாது சஹாபிகள் எப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான உரையாடலில் ஈடுபடுகிறார்கள் வந்து விட்டார்கள் பக்கிற சித்திகளாக பெருமான இடத்துல வந்து நடந்ததெல்லாம் சொன்னார்கள் ரபியாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பெருமானார் ரசூலே கரிமிசல்லாஸ் அவர்கள் கேட்டார்கள் மாலக்கவ சித்தி உங்களுக்கும் சித்திக்கும் மத்தியில் என்ன பிரச்சனை கேட்க விசாரிக்கிறார் என்ன பிரச்சனை விசாரிக்கிறார்கள் அப்போது ரபியா சொல்கிறார்கள் இன்னலி இன்னகு காலிலே களிமத் களிமத்தும் கரிஹுத்துஹா சும்ம தலப மின்னி அன்ன அருத்தஹாலேஹி கைத்த கூணக்கு சாசா பலம் அஃபல் அவ்வளவுதான் என்னுடைய மனசு புண்படும்படியாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார் அந்த வார்த்தைக்கு பாரமாக வேறொரு வார்த்தை என்னை பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொன்னார் அப்போதுதான் அதற்கு பகரமாக பிரயாசித்தமாக ஆகும் என்று நான் முடியாது என்று சொன்ன நீ யார சூழலாம் என்று சொன்னபோது நபி அவர்கள் சொன்னார் அகசந்தையா ரபியா நீ செய்து சரிதான் ரபியா உன்னுடைய மனசு நல்ல மனசு உன்னுடைய இதயம் நல்ல இதயம் நான் தருத்த அதை அப்படியெல்லாம் பேசக்கூடாது அவர் பேசினார் என்பதற்காக வந்து பேசக்கூடாது அவர் பேசியது தப்புத்தான் அபூபக்கர் சீதான்னு சொல்கிறார் ஆனால் நீ இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிடலாம் அது போன்ற ஒரு வார்த்தையை நீ திரும்ப சொல்வதற்கு உன்னுடைய மனசு பொறுக்காவிட்டால் பொறுக்காவிட்டால் அஃபல்லாஹன் கையா பக்கர் என்று சொல்லலாம் அல்லாஹூம்மை மன்னித்துக் கொள்வானாக உங்களை மன்னித்துக் கொள்வானாக அபுபக்கர் என்று சொன்னால் பிரச்சனை முடிந்து போயிருக்குமே வார்த்தைக்கு வார்த்தை பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே உடனே ரபியார் அல்லான்னு அவர்கள் அபுபக்கரை பார்த்து சொன்னார்கள் அஃப் அல்லாஹூ யா அபா பக்கர் அபுபக்கர் அவர்களே அல்லாஹு உங்களுடைய நீங்கள் செய்த அந்த தவறை பொறுத்து கொள்வானாக என்று சொன்ன உடனே அபுபக்கர் கண்ணீர் சிந்தார்கள் அழுது கொண்டே புறப்பட்டு அந்த மதுரை விட்டு புறப்படும் போது ஆகா ஒரு வார்த்தை பேசி இப்படி புண்படுத்தி அது அளவுக்கு விஷயம் பெருசாக ஆகி என் பெருமானத்தில் வந்து அது கடைசியில் அங்கே சகஜம் ஏற்பட்டு விட்டாலும் கூட ஒரு வார்த்தைக்காக வேண்டிய அவர்கள் இவ்வளவு தூரம் அவர்கள் மெனக்கட்டிருக்கிறார்கள் என்றால் வேதனை பட்டிருக்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது அருமை சகோதரிலே வார்த்தைகளையும் நாம் விட்டுவிடக்கூடாது அதே போன்று பிறருக்கு எந்தவொரு இழைத்து விடக்கூடாது அவருடைய சொத்துக்களிலே அவர்களுக்கு சேர வேண்டிய பணங்களிலே எந்த ஒன்றிலையுமே அனிதம் இழைக்காமல் நாம் இருந்தோம் தான் இங்கேயும் நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் மறுமை நாளிலேயும் கூட அருமை சோதரிலே அல்லாஹ் நமக்கு எதிரியாக ஆகிவிடுவான் எதிர்வாதியாக ஆகிவிடுவான் அதுபோன்ற அந்த நிலைகளை தப்பிக்க முடியும் என்கின்ற இந்த அருமையான பாடத்தை கவனத்தில் கொள்வோமாக அல்லாஹ் அருள் புரிவானாக வாக்ருதாவனம் என்கிற